அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தை மாதத்துடைய பௌர்ணமி நாளுங்க. பொதுவாக தை மாதத்தை வந்து உத்தராயண கால மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயண கால மாதத்தில் வர்ற முதல் பௌர்ணமி இன்றைக்கி. அதுவும் பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவதனால இந்த நாள் ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த பௌர்ணமியில் பொதுவாகவே நம்ம அம்பாளை வழிபடும் போது நமக்கு சகலவித சௌபாக்கியங்களும் ஏற்படும். இந்த நாளில் நம்ம சந்திர தரிசனம் செய்வது ரொம்ப விசேஷங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன செய்யுங்க, காலையில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்க வழக்கம் போல் படங்களுக்கு, சாமி படங்களுக்கு மாலையெல்லாம் போட்டு தூபதீபம்லாம் காட்டி நீங்கள் விரதத்தை தொடங்கிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க மூணு நேரம் உணவேதும் எடுத்துக்காமல் பால் பழம் மாத்திரம் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருந்து நம்ம வந்து இன்றைக்கி சந்திர தரிசனம் செய்து ரொம்ப சிறப்பு. ச சந்திர தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போ பக்கத்தில் இருக்க அம்பாள் கோயிலில் போய் நம்ம வந்து அம்பாளை வழிபடும்போது நம்ம வாழ்க்கையில் எந்தவித துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்கள் நீங்கிவிடும், கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நமக்கு சொந்த வீடு யோகங்கிறது கண்டிஷனாக அமையுங்க. எல்லாருக்கும் சொந்த வீடுங்கிறது ஒரு கனவு. அந்த சொந்த வீடு வேணுங்கிறவங்களுக்கு சொந்த வீடு, நமக்கு என்ன தேவையோ அந்த தேவை கண்டிஷன் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நிறைவேறும். இதை வந்து நீங்கள் எப்படி செய்யணும்னா, நீங்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சாயந்தரம் பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலில் போய் அம்பாளுக்கு பிடித்த மலர்களான முல்லை மலரோ என்ன பிச்சி மலரோ என்ன மணமுள்ள மலரோ வாங்கி கொடுத்துட்டு அங்கே ஒரு அகல் விளக்கில் பஞ்சு திரி இட்டு பசுநெய் ஊற்றி தீபமேற்றி மனசார வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு அங்கே உங்களால் முடிஞ்சால் இன்றைக்கி ரெண்டு மூணு ஏழைகளுக்கு, யாராவது பசியால் வாடுறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். பௌர்ணமியில் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. நம்ம கர்மாக்கள் எல்லாம் குறைஞ்சு நம்ம வாழ்க்கையில் சகலவித சௌபாக்கியங்கள் ஏற்படுவதற்கு இந்த அன்னதானங்கிறது ரொம்ப உறுதுணையாக இருக்குங்க. அது கொண்டு முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ என்ன முடியுதோ அதை அன்னதானம் பண்ணுங்கள். பறவைகளுக்கு முடிஞ்சால் உணவு போடுங்க. இன்றைக்கி இப்போ அமாவாசையில் எப்படி நம்ம அன்னதானம் பண்ணணுமோ அதே மாதிரி பௌர்ணமியில் நம்ம அன்னதானம் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர்றதை நம்மளாலே கண்கூட பார்க்க முடியுங்க. நீங்கள் முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள். பின்ன சாயந்தரம் கோயிலில் பக்கத்தில் இருக்க அம்பா கோயிலில் வழிபட்டுட்டு வந்துட்டு இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து சந்திர தரிசனம் பண்ணலாம். உங்கள் வீட்டு மொட்டை மாடி இருந்தால் அங்கே போய் பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு சந்திரனை பார்க்குற மாதிரி நின்றுக்கிட்டு உங்கள் கையில் ஒரு அஞ்சு ரூபா நாணயம் வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது தங்கத்தில் ஏதாவது பொருள் இருந்தாலும் வச்சுக்கிடுங்க. ஏதேனும் ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் சந்திரனை பார்த்து மனசார வேண்டிக்கங்க. உங்களுடைய தேவைகளை கேட்டு வேண்டுங்க. அது அவர் மனசார நிறைவேற்றிருப்பார். மன அமைதி வந்து இன்றைக்கி ரொம்ப மன தெளிவு பெறுங்க. வழிபடும்போது நம்ம மனத்தில் தெளிவு இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் வந்து சகலவித சௌபாக்கியங்கள் ஏற்படுறதுக்குள்ள ஒரு நல்ல முடிவை நம்மளால் எடுக்க முடியும். தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நீங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் வேண்டுங்க, ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படின்னு பதினோரு முறை சொல்லிட்டு நீங்கள் வந்து மனசார வழிபட்டுட்டு அந்த நாணயத்தை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பணம் வைக்கிற பீரோவில் வச்சுக்கிடுங்க. எங்கே பணம் வைப்பீங்களோ அது கூட சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனசார வழிபாடு செய்யும்போது உங்களால் முடிஞ்சால் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ முற்றத்துலையோ முடிஞ்சால் ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அது மேலே ஒரு அகல் வச்சு நெய் தீபம் ஏற்றி அந்த அன்னைக்கு சந்திர பகவானை சந்திர தரிசனம் செய்யுங்க. இப்படி அந்த விளக்கை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் அங்கே நின்று சந்திர தரிசனம் பண்ணிவிட்டு அந்த விளக்கை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை முறையில் வச்சிருங்க. வச்சுட்டு மனசார வழிபாடு செய்யுங்க. இப்படி சந்திர தரிசனம் செய்யும்போது இப்படி பதினோரு வாரம் நீங்கள் தொடர்ந்து சந்திர தரிசனம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து சகல வித சௌபாக்கியங்களும் ஏற்படுங்க. நினச்ச விஷயங்கள் நிறையும். திருமணமாகாதவருக்கு திருமணமாகும். திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டியவருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். எந்த நம்ம வேலை வாய்ப்பு வேணுங்களுக்கு வேலை வாய்ப்பு, நமக்கு என்ன வசதி வேணாலும் நம்ம வந்து இந்த சந்திர தரிசனம் செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில் வசதியும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கிறது உங்களால் கண்கூட பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி சந்திர தரிசனம் முடிச்சுட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த நானும் உங்களுக்காக சந்திர பகவான்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
சகல சௌபாக்கியத்தோடு செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.